சைனாவை சேர்ந்த சீனா வைபோ அப்படின்றவர் இன்டர்நெட்ல அப்லோட் செஞ்ச வீடியோவுக்கு நெட்டிசன்கள் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி அவர் பதிவேற்றி இருக்கிற வீடியோக்கள்ல என்னதான் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோட்ல நடந்து போற பெண்கள் கிட்ட சீனா நாணயங்கள் மூலம் வித்தையை காட்டலாமா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மார்பகத்தின் மீது நாணயத்தை வைத்து அமுக்குறார், மீண்டும் அழுத்துறாரு. இந்த வீடியோவை பார்த்த பலரும் சீனாவுக்கு கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி போலீசாருக்கு தகவல் தெரிய வந்ததால அந்த நபரை கண்டுபிடிச்சிட்டதாகவும் பெண்கள் அவர் மேல புகார் கொடுக்க தானா முன்வர வேண்டும் அப்படின்ற கோரிக்கையும் விடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பெண்கள் கிட்ட எடக்கு முடக்கான கேள்விகள் கேட்பதும் மாதவிடாய் பத்தி கேள்விகள் கேட்பதுமான வீடியோக்களையும் பதிவேற்றம் செஞ்சிருக்கிறதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோக்கள் வைரலாகவே சீனா தன்னுடைய செயலுக்காக மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆனா பலரும் வெறும் மன்னிப்பு மட்டும் போதாது, தண்டனை வழங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. பொது இடத்துல அநாகரிகமான முறையில நடந்து கொண்டால் 5 வருஷங்கள் வரைக்கும் ஜெயில் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செய்தியை பத்தி நீங்க ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.